இன்றைக்கி கந்த சஷ்டியோடைய அஞ்சாவது நாள். எப்பவும் போல் காலையில் சீக்கிரம் எந்திரிச்சு குளிச்சுட்டு சாமி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மாடத்தை வந்துட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன். கலசத்தை நம்ம நிறுத்தினது அப்படி தான் இருக்கணும். கலசத்தை நம்ம டச் பண்ணவே கூடாது. மண மேலே இருந்த வேல், முருகர் விக்கிரகம், அதுக்கப்புறம் சேவல் கொடி, காமாட்சி அம்மன் இதெல்லாமே மட்டும் எடுத்துட்டு ஃபுல்லாக அங்கே க்ளீன் பண்ணிவிட்டு அழகாக அவங்கள வந்துட்டு அதே மாதிரி உட்கார வச்சாச்சு. தினமும் ஏற்றுற மாதிரி மெயின் விளக்கை ஏற்றிட்டு அதுக்கப்புறம் ஷட்கோண கோலம் போட்டு அஞ்சு எழுத்துக்கு நெய் விட்டு தீபம் போட்டாச்சு. இன்றைக்கி முருகருக்கு தீர்ணாபிஷேகம் தான் பண்ணியிருந்தேன். நாளைக்கு சஷ்டி ஆறாவது நாள் surasamharam. ஒரு நாள் விரதம் இருக்க நினைக்கிறவங்க நாளைக்கு விரதம் இருக்கலாம். இன்றைக்கி நைட்டு வீடு வாசல்லாம் பெருக்கி தொடச்சிட்டு நாளைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு உங்களை ஃபாஸ்டிங்கை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. மேலுக்கு குளிக்கலாம், தலைக்கு குளிக்கணும்னு அவசியம் கிடையாது. அண்ட் பூஜை பாத்திரம் தேய்க்கணும்னு அவசியம் கிடையாது. ஃபாஸ்டிங் இருக்க போகிறவங்க நீங்கள் தான் உங்கள் பாடி கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி ஃபாஸ்டிங் ஃபாலோ பண்ணிக்கோங்க. காலையில் நோம்பு கயிறு கட்ட போகிறீங்க இல்லை கலசம் வைக்க போகிறீங்கன்னா மூணு நாள் கணக்கு வச்சு பண்ணணும். அதாவது நீங்கள் புதன்கிழமை காலையில் தான் எல்லாத்தையும் நீங்கள் பிரிக்கிற மாதிரி இருக்கும். திருச்செந்தூரில் நடக்கிற surasamharam நமக்கு டிவியில் லைவ்ல காட்டுவாங்க. அதை பார்த்துட்டு வீடு தொடச்சிட்டு மேலுக்கு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் சாமிக்கு ஏதாவது பிரசாதம் செஞ்சு வச்சு உங்களுடைய ஒரு நாள் ஃபாஸ்டிங் நீங்கள் முடிச்சுக்கலாம்.